ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோஸ் ரெகுலராக கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விற்பனை பதிவு. முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி காளை கன்றுங்க. ஒரு ஏழு டு எட்டு மாதங்களான நல்ல பெருங்குட்டு வர்க்கத்துக்கு பிறந்த நல்ல திமிழ்கட்டு பார்த்தீங்கன்னா ரட்டத்தம் அமைப்போட நல்ல ஒரு பூச்சிக்காளைக்கு எப்படி வேணுமோ அதேமாதிரி ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பூச்சிக்காளைக்கும் இல்லை ரேஸ் கலர் ரேஸ் கலர் அது மாதிரி நல்லா தெளிவான கன்று நம்ம செலெக்ஷன் பண்ணி ஜோடி பண்ணி வச்சுருங்க. ஆனால் தெளிவான கன்று ஜோடியில் நல்ல ரட்டத்தம் அமைப்போட நல்ல புறமாடு ஏற்றத்தில் இல்லை வால் சின்னத்தில் அனைத்து பொறுப்புகளோட நல்ல தெளிவான கண்ணாக வேணும். நீங்கள் காயடிக்காமல் கூட வச்சுருந்து ஓட்டுற மாதிரி ஓட்டினா கூட நல்ல தெளிவான கன்று பூச்சிக்காளைக்கோ இல்லை எருதாட்டத்துக்கோ நீங்கள் எதுக்கு வேணால் ஜோடி யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆனால் தெளிவான கண்ணாக வேணும், ஏழு டு எட்டு மாதங்களுக்கு வேணும், நல்ல ரட்டத்தம் அமைப்போட வேணும் அப்படின்னா தெளிவாக நம்ம தேர்வு சும்மா தேடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜோடி கணக்கு ரொம்ப கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப கிடைக்கிறது ரொம்ப ரேர். ஆனால் தெளிவான கன்றுங்களாக வேணும், நல்ல கன்றுங்களாக வேணும், நல்ல நைஸ் தோல், நல்ல குவாலிட்டியில் நல்ல தெளிவான கன்று, நல்ல பிறப்பில் வேணால் இந்த கண்ணை தேவை சும்மா தேவை சொன்னால். இந்த ஜோடி கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பதனாயிரங்க. ஜோடி கண்ணோட விற்பனை விலை முப்பத்தி ஒன்பது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பால் மயில நல்ல ஒரு வெள்ளோடையில் பார்த்தீங்கன்னா குறா குறா இதாட்டவே பார்த்தீங்கன்னா கொம்பு தெரு பார்த்தீங்கன்னா குறா கொம்பு எல்லாம் ரோசாங்க. மீதி எல்லாம் அதை தவிர மீதி எல்லா இடமும் நல்ல பால் மயிலையில் வெள் நல்ல தெளிவான கன்று, ஒரு எட்டு மாதங்கள்னு சுழி சுத்தமான ஒரு பால் மயிலை மயிலை காளை கன்றுங்க. கன்று பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான சுழி சுத்தமாக குறக்கடவு இல்லைங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. வேகம் படபடப்பு நல்லா இருக்குங்க. தும்ளு பார்த்தீங்கன்னா ரெட்டத்தம் அமைப்போட தெளிவான கன்று சுழி சுத்தமான கண்ணாக வேணும்னா அந்த கண்ணு தேவை. இந்த கண்ணோட விற்பனை விலை பதினாறாயிரத்தி ஐநூறுவாங்க. நல்ல சுழி சுத்தமான வெள்ளோட நல்ல பால் வெள்ளையில் தெளிவான கண்ணாக வேணும், நல்ல ஒரு ஒயிட்டில் ஒரு ஒயிட் டைமில் நல்ல கண்ணாக வேணும், நாளைக்கு நல்ல கண்ணாக ரேஸ்க்கோ ஜல்லிக்கட்டுக்கோ எதுக்கு வேணாலும் யூஸ் ஆகிற மாதிரி வேணும் இந்த கண்ணை தேவை சொல்லலாம். இந்த கண்ணோட விற்பனை விலை பதினாறாயிரத்தி ஐநூறுவாங்க. நம்ம வேறு ஏதாவது உங்களுக்கு கன்று வேணும் நம்ம கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். ரெகுலராக மட்டும் பார்த்தீங்கன்னா கறவை மாடுகள் பார்த்தீங்கன்னா கறவை மாடு நம்மகிட்ட ஒரு ஏழு எட்டு மாடு இருக்குங்க. அது ஈவினிங் போஸ்ட்டில் ஒரு ரெண்டு வருங்க, ரெண்டு மூணு மாடு புதிய வரல ஈவினிங் போஸ்ட்டில் வருங்க. அதெல்லாம் உங்களுக்கு கறவை மாடு வேணும், இந்த வீடியோ பார்த்துட்டு கறவை மாடு வேணாலும் நீங்கள் கூப்பிடுங்க, நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நன்றி.